எதிர்மறை வாக்குகளை பெறுவதில்தான் திமுக-அதிமுக இடையே போட்டி இருப்பதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan கூறியுள்ளார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் அலுவலகத்தில் GK Vasan மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் பிரச்சார பாடலை GK Vasan வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த GK Vasan, நாளை பிரச்சாரத்தை தொடங்க இருப்பதாகவும் வருகிற 30ஆம் தேதி தமிழ் மாநில காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என்றும் கூறினார்.
எனது தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை நாளை 27ஆம் தேதி புதன்கிழமையிலிருந்து தொடங்குகிறேன். 30ஆம் தேதி அன்று மிக முக்கியமாக காலை 10 மணி அளவிலே தமாகவுடைய இந்த இடத்திலே தலைமை அலுவலகத்திலே தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும். போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் என்று கூறுகிறார்கள். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 100% அதை நான் ஒற்றுக்கொள்கிறேன். காரணம், மக்கள் விரோத போக்கை கையாண்டவர்களுக்கு எதிர்மறை வாக்கிலே யாருக்கு போட்டி என்ற போட்டி இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.